Hi, I am Prashanthi from shansmakeoveracademy. இன்னைக்கு ரூட் இன்ஃபோ சேனல் மூலிமா என் கூட நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க போகலாம்.
ஒரு சிம்பிள் அண்ட் குவிக் makeup க்கு 4 கோ டு ப்ராடக்ட்ஸ் சொல்லுங்க மேம்.
ரீகோட்ல வாட்டர் பேஸ் க்ரீம் இருக்கு. அது ஆல் ஸ்கின்க்கு வந்து யூஸ் ஆகும். அந்த மாய்ஸ்சரைசர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபிட்மியில் மெப்ளின் பிராண்டில் ஃபவுண்டேஷன் அண்ட் பவுடர், அதுலேயே லிப்ஸ்டிக் வரும். அது சிம்பிளாக அது யூஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப லுக் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே மேம், நீங்க இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றதுக்கு உங்களோட பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷன் யார் மேம்?
இன்ஸ்பிரேஷன் வந்து எங்கள் அக்கா வந்து ஃபஸ்ட்டு இந்த பியூட்டி ஃபீல்டில் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப கலர் கலராக மண்டை ஃபுல்லாக கலர் அடிச்சுட்டு எப்பவுமே makeup லேயே இருப்பாங்க. அவங்கள பார்த்து பார்த்து எனக்கு அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து அக்கா மாதிரியே நம்ம வந்து ஒரு நாள் வந்து பியூட்டிஷியன் பார்லர் போகணும், கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு இந்த இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா எங்கள் அக்காவை பார்த்து மட்டும் தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் வரணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணது.
உங்க அகாடமி பத்தியும் அதுல நீங்க ப்ரொவைட் பண்ற சர்வீசஸ் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஷூர். அகாடமி வந்து வளசரவாக்கம்ல இருக்குது. ஸோ இங்கே என்னென்ன சர்வீசஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்னா, எஜுகேஷன் மெயின் வந்து makeup கிளாஸஸ் போயிட்டுருக்கு, பியூட்டிஷியன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு, saree draping and flower making, nail, lash எல்லாமே இருக்குது makeup பொறுத்த வரைக்கும். அண்ட் then salon services போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய வந்துட்டு நம்ம salon based and makeup based everything எல்லாமே இங்கே இருக்குது.
நீங்க ஒரு makeup ஆர்டிஸ்டா இல்லாம இருந்திருந்தா என்னவா ஆகிருப்பீங்க?
கண்டிப்பாக நான் ஒரு பெரிய மேஜிஸ்ட்ரேட்டாக இருப்பேன், அட்வொகேட்டாக இருப்பேன். அது ஆகலைனாலும் ஒரு அட்வொகேட்டாச்சும் இருப்பேன் கண்டிப்பாக.
ஓகே மேம், ஸோ இப்போ makeup இண்டஸ்ட்ரியில உங்களை மாதிரியான makeup ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நீங்க உங்களுக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிற ஒரு மிகப்பெரிய வரம் என்ன? அதே மாதிரி எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய சாபம் அப்படின்னா அது என்ன மேம் சொல்லுவீங்க?
ஆக்சுவலி இப்போ எனக்கு கிடைச்ச கிஃப்ட் வரம் அப்படின்னு சொல்ல போனால், நான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து இங்கே ரீச் ஆயிருக்கேன், வந்திருக்கேன் அப்படின்னா நான் போட்ட எஃபர்ட், ஹார்ட் ஒர்க், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நான் ரொம்ப வந்து இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக நான் வரலை, நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இந்த இடம் எனக்கு வேணும்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நான் இந்த இடத்துல தான் போய் நிற்கணும். என்னுடைய கோல் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணது, நான் டிசைட் பண்ணது இங்கே வரணும் அப்படின்ட்டு தான். ஸோ இதில் நிறைய சாபமாக நீங்கள் கேட்குறீங்கன்னா, சாபமாக வந்து நிறைய makeup ஆர்டிஸ்ட் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அதுக்கான எஃபர்ட் போடாமல், ஹார்ட் ஒர்க் பண்ணாமல், சின்ன சின்னதாக ஸ்மார்ட்டாக வந்து ஒரு சில விஷயத்த கற்றுக்கிட்டு அவங்க போய் நிறைய பேருக்கு வந்துட்டு நான் 500க்கும் 1000க்கும் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மென்டாஸ் இருக்காங்க இங்கே. அந்த மென்டாஸே வந்து இனி வரைக்கும் நிறைய அப்டேஷனில் தான் இருக்காங்க. ஸோ இது கற்றுக்கணும், அது கற்றுக்கணும்னு எவ்ரிடே அப்டேஷன்லேயே இருக்கும்போது இந்த சின்ன சின்ன makeup ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன் டே செமினார் போகிறது, அதை கற்றுக்கிறது, அதை கற்றுக்கிட்டு ஒன் டே செமினாரில் நமக்கு எல்லாமே தெரிஞ்சுடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு போய் அடுத்த ஸ்டூடெண்ட்டை வந்துட்டு நான் கற்றுக் கொடுக்குறேன் வாங்க, உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன் வாங்கன்றது ரொம்ப அது பார்க்கவே வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதே மாதிரி அவங்க நிறைய மேக்கப்ஸ் நம்ம போய் பார்த்தோம்னா அதை வச்சு நம்மளுக்கு வந்துட்டு ட்ரோல் பண்றது, நமக்கு வந்து மீம்ஸ் கிரியேட் பண்றது, 1000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கிடைக்கும், 2000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் கிடைக்கும்னு அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த ஃபீல்ட் வந்து இந்த அளவுக்கு இறங்கி போயிடுச்சான்ற அளவுக்கு வந்து கஷ்டமா இருக்கு பார்க்கும்போது.
ஓகே மேம், இப்போ நீங்கள் பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து சடனாக தோணுச்சு. இப்போது ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப பிராண்டடான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணுமா, இல்லை சீப்பான ப்ராடக்ட்ஸ் கூட யூஸ் பண்ணலாமா?
இல்ல, அப்படியெல்லாம் இல்லை. இப்போ நம்ம பிராண்டடா யூஸ் பண்ணோம்னா, இப்போ என்கிட்ட இருக்கு நான் வாங்கிடுறேன் பிராண்டு, இல்லாதவங்க எப்படி வாங்குவாங்க? ஸோ சீப்பே வந்து சீப்பா இருக்கிற ப்ராடக்ட் கூட வந்துட்டு பிராண்டுக்கு ஈக்குவலாக இருக்கு. ஸோ பிராண்ட் இப்போ நான் ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாயில ஒரு ப்ராடக்ட் வாங்குறேன்னா அதுக்கு ஈக்குவலாக ஒரு 500க்கே ஒரு ப்ராடக்ட் இருக்கு. So cheap product and brand product வந்து நம்மளுடைய டெக்னிக்ஸ் தான், நம்ம எப்படி யூஸ் பண்றோம். மெயின் வந்து நமக்கு டெக்னிக் தெரிஞ்சா அந்த 500 ரூபாய் ப்ராடக்ட்டை கூட நம்ம வந்து சேம் அதே கிளாஸி லுக் கொடுக்க முடியும், ஹெச்டி லுக் கொடுக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். அதே வந்து 1000 ருபீஸோ 5000 ருபீஸோ இருக்கிற ப்ராடக்ட் சேம் என்ன என்ன ரிசல்ட் வருதோ அதே வந்து 500 ருபி இருக்கிற ப்ராடக்ட்டையும் நம்ம கொடுக்கலாம்.
ஓகே மேம், இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோ makeup makeup லுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து லுக் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க சொல்லுங்க மேம். அது வந்து உங்களுக்கு உண்மையாவே அது நல்லா இருக்குன்னு தோணுதா, இல்லை அது எப்படி ஃபீல் ஆகுது மேம்?
இல்லை, ஆக்சுவலி அது உண்மைதான். அது நோ makeup லுக் அப்படிங்கிறது வந்து உண்மையாவே உண்மைதான். இப்போ நம்ம எப்படின்னா ஸ்கின் டோன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போறாங்க, நல்ல கிராண்ட் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல ஹெவியான ட்ரெஸ்ஸுன்னா அதுக்கு நீங்க வந்து நார்மலான ஒரு makeup போட்டீங்கன்னா அது நல்லா இருக்காது. ஆக்சுவலி இப்போ நம்ம ஒரு இப்போ 1 லேக்ல 2 லேக்ல பை பண்றாங்க நிறைய பேர். இப்போ நாங்கள் நிறைய ஈவெண்ட்ஸ் போறோம், நிறைய அங்க பாத்தீங்கன்னா அவங்க காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்கள வந்து ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி இப்போ நார்மலா ஒரு saree கட்டி சிம்பிளா ஒரு கோயில்ல போயிட்டு ஒரு ஷூட் பண்றாங்க அப்படின்னும் போது நோ makeup லுக் வந்து கரெக்டாக தான் இருக்கும், சட்டிலா இருக்கும், அவங்க ஸ்கின் டோன் மாதிரியே இருக்கும், நார்மலா இருக்கும், அது பார்க்கவும் அழகா இருக்கும்.
Okay ma'am, so what is the difference between a corrector and a concealer?
Corrector வந்து நமக்கு வந்துட்டு இப்போ ஒரு மார்க் இருக்கிற இடத்த வந்து மறைக்கிறது தான் கரெக்டர். கன்சீல் அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபேஸை வந்து நமக்கு ஒரு ரிங்கிள்ஸோ எது இருக்கிறத லிஃப்ட் பண்ணி காட்டுறது தான் கன்சீலர்.
Okay ma'am, இப்போ நான் வந்து ஒரு சில கரெக்டரோட நேம் சொல்றேன், அது எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
ஓகே, ஷூர்.
Green corrector.
Green வந்து ரெட் ரெட் நம்ம அந்த pimple like red red reddish வந்து இருக்கிறதுனா அதுக்கு யூஸ் பண்றது கிரீன் கரெக்டர் யூஸ் பண்ணுவாங்க அதுக்கு.
Okay ma'am, orange corrector.
Orange வந்து நமக்கு பிளாக் பிளாக் இப்போ அதே பிம்பிள் வந்து டார்க் டார்க் ஆயிட்டு இருக்கும், அந்த டார்க்குக்கு யூஸ் பண்றது ஆரஞ்சு கரெக்டர் யூஸ் பண்ணுவாங்க.
Okay ma'am, yellow corrector.
Yellow வந்து இப்போ பர்பிள் லைன்ஸ் இருக்கும், நமக்கு வந்து பர்பிள் ஒரு மாதிரி நமக்கு டேமேஜ் ஆகி அந்த இடத்துல ஒரு பர்பிளிஷா இருக்கும். அது மோஸ்டா நிறைய ஸ்கின்ஸ்க்கு இருக்காது, ரேரான ஸ்கின்ஸ்க்கு தான் இருக்கும். அதுக்கு யூஸ் பண்றது எல்லோ கரெக்டர் யூஸ் பண்ணுவாங்க.
Okay ma'am, so famous people that you had work with, யார் யாருக்குலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க மேம்?
ஆக்சுவலி நாங்கள் வந்து நிறைய சினி ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு சாரி, அவங்களுக்கு என்கிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஹம்பிளா இருப்பேன். ஸோ நான் வந்து ரொம்ப காட்டிக்கவே மாட்டேன். நான் ஏன்னா அந்த நிறைய அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவங்க வந்தாங்க, இவ்வளோ பில்டப் பண்ணாங்க, அவ்வளோ பில்டப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. நான் அந்த மாதிரி எதுவுமே ஆக்சுவலி நான் வந்து போஸ்ட் கூட போட மாட்டேன், அவங்க கூட போட்டோவும் எடுக்க மாட்டேன், போஸ்ட் போட மாட்டேன். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்கிட்ட.
Okay ma'am. So அப்போ இருந்த makeup இண்டஸ்ட்ரிக்கும் இப்போ இருக்கிற makeup இண்டஸ்ட்ரிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க மேம்?
ஆக்சுவலி அப்போ நீங்க ஒரு 7 இயர்ஸ் பேக் நீங்க போனீங்கன்னா makeup வந்து ரொம்ப ரேர், makeup கிளாஸஸ் ரொம்ப ரேர். ஒரு எங்க வந்து makeup வருவாங்கன்னா சலூனுக்கு தான் வருவாங்க. makeup அப்படின்னாவே சலூன் வந்து என்கொயரி பண்ணுவாங்க. அங்க என்கொயரி எடுத்து அவங்க பிரைட் வந்து பிஃபோரா புக் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அங்க வந்து பண்ணிட்டு போவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்ப எல்லா makeup ஆர்டிஸ்ட் வந்து ஒரு வீட்டுக்கு 4 makeup ஆர்டிஸ்ட் ரெடி ஆயிட்டாங்க. அதனால வந்து அந்த 7 இயர்ஸ் பிஃபோர் 10 இயர்ஸ் முன்னாடி இருந்த அந்த makeup இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல எதுவுமே கிடையாது. சும்மா வந்து காய்கறி மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்க வந்து ஒரு 20,000 makeup சொல்றோம்னா இன்னொருத்தர் உடனே 10,000 சொல்லுவாங்க, இன்னொருத்தர் உடனே 5,000 சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு.
Okay ma'am. இப்போ நீங்கள் இந்த மார்க்கெட் மாதிரின்னு சொல்கிறீங்களா? ஸோ இந்த மார்க்கெட்டில் உங்களை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
கண்டிப்பா நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் இங்க பிராண்டுன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. இப்போ லைக் இன்னொருத்தர் வந்து 2000 கொடுக்குறாங்கன்னா நாங்க 1000 ருபீஸ் கொடுக்க முடியாது. Because நான் இந்த இடத்துக்கு வரத்துக்கு போட்ட எஃபர்ட் வந்து நான் 12 இயர்ஸ் ஆச்சு. இந்த 12 இயர்ஸை போயிட்டு நான் வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு ஒரு 2000 ருபீஸ்க்கு நான் பண்ணுவேன்னா பண்ண முடியாது. அது வந்து ஒரு பிராண்டை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன்னா அந்த பிராண்ட்ல இங்க வராங்கன்னா என்னுடைய ஸ்கில் நான் 100% ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுப்பேன். அதாவது நீங்க இங்கிருந்து போறீங்க அப்படின்னா அந்த 100% ஸ்கில் உங்ககிட்ட அந்த குவாலிட்டி இருக்கா செக் பண்ணி தான் நாங்க வெளியே அனுப்புவோம். சும்மா ஏதோ வந்தீங்க, ஃபீஸ் கட்டுனீங்க, என்கிட்ட படிச்சுட்டீங்க, சரி போங்க எப்படியோ அப்படி இல்லாம அவங்களுடைய ஃபியூச்சர், அவங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ், அவங்கள இன்டர்ன் நாங்க கொடுக்கறதுல இருந்து அவங்கள அடுத்தடுத்து வந்து makeup நீங்க முடிச்சுட்டு போனால் மட்டும் பத்தாது, அவங்கள கூப்பிட்டு வச்சு நாங்களே பர்சனலா மாடல்ஸ் கொடுத்து ஃபேஷன் ஷோஸ் பண்றோம். அதுல எல்லாமே மாடல்ஸ்க்கு அவங்கள வந்து makeup போட வச்சு நாங்க ட்ரைன் பண்றோம். அந்த உடைய இது வந்து நம்ம கிட்ட இருக்கு.
Okay ma'am. So budding makeup ஆர்டிஸ்ட்க்கு உங்களோட ஒரு சின்ன அட்வைஸ்னா என்ன மேம் கொடுப்பீங்க?
ஸோ ப்ளீஸ் வந்து எந்த இடத்துலையுமே வந்து நீங்க வந்து இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அப்கிரேட் ஆகுங்க, நிறைய அப்கிரேட் ஆகுங்க. நீங்க ஒன் டே செமினார் போறது தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் டே செமினார் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கொடுக்குற ஒரு நாலேஜ், அவ்வளவுதான். அது வந்து நீங்க என்ன என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாலேஜை தவிர்த்து நீங்க கத்துக்கிறதுக்கான விஷயம் கிடையாது. அது அங்க போயிட்டு வந்துட்டு நீங்க எல்லாருமே வந்து என்ன பண்றீங்கன்னா உடனே ஒரு இப்ப இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு எங்கெங்க வந்து என்னென்ன ப்ராடக்ட் கிடைக்குதுன்னு, உடனே போக வேண்டியது, ப்ராடக்ட் வாங்க வேண்டியது, அந்த ப்ராடக்ட் எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கூட தெரியாம போயிட்டு ஒரு makeup போட்டு அதை வந்து இன்ஸ்டால போஸ்டா போடும்போது அதுக்கு ஒரு மீம்ஸ் கிரியேட் பண்றாங்க. அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அது மாதிரி பண்ணாதீங்க. ப்ராப்பரா கத்துக்கோங்க, தப்பு இல்லை. நீங்க வந்து ஒன் டே செமினார் முடிச்சீங்கன்னாலும் அங்க உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். இங்கிருந்து எப்படி அப்கிரேட் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நிறைய இங்க வந்து மேக் ஓவர்ஸ் அகாடமி இருக்கு. ஏதாவது ஒரு மேக் ஓவர் அகாடமி கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி அதுல நீங்க உங்க ஸ்கில்ல வந்து அப்கிரேட் ஆகுங்க. அதுதான் என்னுடைய biggest advice.
Okay ma'am. So how do you keep yourself updated ma'am? இப்போ நிறைய ட்ரெண்ட்ஸ், டெக்னிக்ஸ், டூல்ஸ் எல்லாமே புதுசு புதுசாக நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அது கூட நீங்கள் எப்படி வந்து உங்களை அப்டேட் பண்ணிக்கிறீங்க?
நான் ஆக்சுவலி வந்து நான் எப்பவுமே ட்ராவல் ஆயிட்டு இருப்பேன் ஃபாரின் கண்ட்ரி. நான் ஆக்சுவலி நான் முடிச்சது எல்லாமே வந்து துபாய் அண்ட் சிங்கப்பூர்ல நான் நிறைய அங்கதான் படித்தேன் அந்த makeup பத்தி. ஸோ எப்பவுமே நான் எவ்ரி ஒரு 2 months 3 months once நான் வந்து துபாய் அப்படி போவேன். போயிட்டு நான் ப்ராடக்டுடைய அப்கிரேட்ஸோ இல்லை வேற என்னென்ன இருக்கு ஃபீல்டில், இன்னும் நியூவா என்னென்ன லான்ச் இருக்கு, அவங்களுக்கும் நமக்குமே வந்து 1 இயர் கேப்ல தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ நான் வந்து அந்த அந்த அப்கிரேட் வந்து நான் அங்கே போய் தெரிஞ்சுப்பேன்.
Okay ma'am. So நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய கிரிட்டிசிசம்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது எதாவது அந்த இன்சிடென்ட் எதனா ஷேர் பண்ணுங்க. அண்ட் அந்த கிரிட்டிசிசமை நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணீங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்க மேம்.
இந்த ஃபீல்டில் வந்து ஆக்சுவலி நான் சலூன் வச்சிருக்கிறப்போ நிறைய நிறைய போராட்டங்கள், அது வந்து சொல்லணும்னா நிறைய இருக்கு, சொல்ல முடியாது. ஸோ நிறைய இந்த ஃபீல்டு வந்து ஒரு நியூவா ஒருத்தர் வந்துட்டாங்க, லைக் எப்படி இவங்களை வந்து இங்க விடலாம், எப்படி இவங்க நம்ம முன்னாடி வந்து இவ்வளோ இதுவா பண்றாங்களே அப்படின்னு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். லைக் அதெல்லாமே நான் வந்து போல்டா நான் சிங்கிளா நான் ஃபேஸ் பண்ணது வந்து என்கிட்ட வந்து ஒரு டேலண்ட்டை வந்து நீங்க என்ன வேணா என்கிட்ட வந்து பிரேக் பண்ணலாம், பட் என் டேலண்ட்டை வந்து உங்களால பிரேக் பண்ணவே முடியாது. ஸோ இங்க இல்லை அப்படின்னா நான் இன்னொரு விஷயத்த என்னால பண்ண முடியும். இந்த இடத்த மட்டும் தான் நீ வாங்க முடியும், இன்னொரு இடத்த உன்னால வாங்க முடியாது இல்ல. ஸோ உனக்கு அந்த விஷயத்த வந்து நான் அவங்க கிட்ட இருந்து நிறைய வந்து இதை வந்து சொல்லி ஃபேஸ் பண்ணி நான் நிறைய வந்திருக்கேன். ஸோ லைக் நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்லணும்னா.
மேம், நீங்கள் makeup க்கு முன்னாடி ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் மட்டும் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா வந்து கிளென்ஸ் பண்ணுங்க ஃபேஸை. 100% நீங்க கிளென்ஸ் பண்ணிட்டு தான் வந்து makeup ஸ்டார்ட் பண்ணும். கிளென்ஸ் பண்ண உடனே ஒரு டோனர், நார்மலாக உங்களுக்கு எல்லாத்துலேயுமே எல்லா பிராண்ட்லையுமே இப்போ டோனர் இருக்கு. ஒன்ஸ் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு 6-7 மந்த்ஸ் வரும். டோனர் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கே சூஸ் பண்ணுங்க. டோனர் வந்து இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கின் டோன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ப்ராடக்ட் எனக்கு செட் ஆகாது, அது செட் ஆகுது. ஒரு நல்ல ஷாப் போயிட்டு மால்குள்ளே போனீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கு, அதில் போயிட்டு நீங்கள் ஒரு நல்ல டோனரை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு மாதிரி இச்சினஸ் இருக்கா, இல்லை ஒரு மாதிரி பேர்னிங் சென்சேஷன் இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அதுக்கு பிறகு அந்த டோனர் சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசர், நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. அந்த மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்கின் கேர் வந்து நல்லா உங்களுக்கு வந்து மெயின்டைன் ஆகும், உங்களுக்கு ஸ்கின் டேமேஜ் ஆகாது, நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும், நல்லா இருக்கும்.